இனிய மாலை மற்றும் இரவு வணக்கங்கள். புத்தாண்டை வரவேற்கும் விதமாக
ரவிச்சந்திரன் வந்துட்டாரு.
நமது ஜெயபாரத் குடியிருப்பில் இப்பொழுது டிஎம்எஸ் நூறு டிஎம்எஸ் நூறு அப்படின்னா லிஜெண்ட் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். தமிழ் திரையுலகத்திலையும் சரி, அதே மாதிரி ஆன்மீக பாடல்களை பாடல் பாடுகிறதற்கும் டிஎம்எஸ் அவருக்கு ஈடு இணையில்லாத ஒரு பாடகர்.
ஆடியன்ஸ் அவருடைய மக டெல்லியில
அவர் கூடவே இருந்து அவருடைய நூற்றாண்டு நினைவை போரா பாராட்டும் விதமாக போற்றி ஒரு விழாவை எடுத்தார் நம்ம டிஎம்எஸ் தாசன் அவர்கள், எல் ஆர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு நம் அனைவரும் ஒரு கரகோஷத்துடன் வரவேற்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
புக்கு வெளியிட்டு புக்கு வெளியிட்டு வார்த்தை நான் வர்றதுக்கு தான் கை தட்டிங்களா?
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
அதாவது நம்ம ரவிச்சந்திரன் முன்னாள் தலைவர், இப்போ உதவி தலைவர், அவரையும் வந்திருக்காரு, அவங்களையும் வரவேற்கிறோம். எல்லா சங்க உறுப்பினர்களையும் குடியிருப்போர் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
ரவிச்சந்திரன்
இந்த விழாவை இனிதாக துவக்குமாறு நமது TMS Dasan L R S sir அவர்களை பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அமைதியாக குழந்தைகள்லாம் இருந்து கேட்கணும். முதல்ல ஒரு பக்தி பாடலுடன் ஆரம்பிக்க போறாங்க.
ரவிச்சந்திரன் சார் உட்காருங்க.
சாப்பிட்டே வந்தீங்களா? சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்களா?